உங்கள் சேகர் பம்பா. யார் த தமிழில் கமெண்ட் போடுங்க, இங்கிலீஷில் கமெண்ட் போட்டால் எனக்கு படிக்க தெரியாது. நானே ஒன்றாவது ரெண்டாவது தான் படிச்சிருக்கிறேன். தங்கச்சிங்களா, அண்ணனுக்கு ஒரு நல்ல கமெண்டாக போடுங்க, பேட் கமெண்ட்டு போடாதீங்க. எல்லாம் சிரிக்கிறாங்க,
ஒன்றாவது ரெண்டாவது ஐயோ அப்பா பெரிய படிப்பு ஆயிடுச்சு. ஒன்றாவது ரெண்டாவது.
என்னை சிரிக்கிறாங்க என்னை பார்த்துட்டு. சங்ககிரி மச்சான், வா மச்சான், மாமனுக்கு ஒரு கமாண்டு போட்டு விடு, லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைவு. கணேசன் இல்லை தெரியும். பக்கத்தில் வந்து மச்சான் நிற்கிறாரு,
நீ வேற ஏப்பா?
பார்த்துக்கோங்க.
என்ன வேற போட்டு விட்டுட்டு இருக்கிற, நீ வேற ஏப்பா?
இந்தாண்டா நம்ம தலைவர் நிற்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம கடை.
ஏய் ஏங்கடா
வந்தீங்களா டீ வந்தீங்களா டீ சாப்பிட்லாம்.
ஆறா ஆளா?
டீ டீ சூப்பராக இருக்கும். நம்ம கடை தான், நான் தான் ஆள் போட்டு நடத்திட்டு இருக்கிறேன். மிச்சரை சூப்பராக இருக்கும். வருதா நம்ம பழனிசாமி அண்ணனை பார்த்துக்கோங்க, நீட்டாக பார்த்துக்கோங்க. கமாண்டு நல்லா பேட் கமாண்ட் போடாத, நல்ல கமாண்டாக போடுங்க. நான் எப்படி அழகாக இருக்கிறேன்னான்னு முன்ன கமெண்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப அழகா இருக்கிற ஐஸ்வர்யா ஐயா தோத்து போயிடும்.
ஹாய் வணக்கம். ஃபஸ்ட்டு லைக்கு உங்களை தான் இருக்கணும். லைக் போடுங்க, லைக் போடுங்க. உங்களுக்கு மிச்சர் அரை கிலோ கட்டி அனுப்புகிறேன்.
எங்க கட்டி அனுப்புற?
நல்லக்கு அது இவருக்கு சம்பளம் மட்டும் பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன். லைக் போட்டாங்க, லைக் போட்டாச்சு. ஹாய் இந்தாண்ட பாரு, இவர் தான் நாங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர், இவர் தான் எங்கள் தலைவர். எங்கே தண்ணி வரலனாலும் உடனே தண்ணி வர வச்சிருவாரு.
ஆமா, அப்புறம் தண்ணி இல்லாத என்ன பண்ணுவேன்?
பைப்பில் மட்டும் தண்ணி எந்த நேரமும் வந்துகிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டு. இவர் சின்ன சின்ன பைப்பாக பார்ப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் போடுங்க, லைக் போடுங்க. நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு லைக் போடுங்க.
நானூத்தி இருபத்தி நாலு.
கம்முன்னு இருப்பா, அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் சொல்லாத, நாமளா அதெல்லாம் சொல்லாத.
இங்க இவர
ம்
ஹாய் வணக்கம்.
ஓடல ஓடல சொல்லிட்டு இருந்தாப்ல, ஓடல சொல்லிட்டு இருந்தாப்ல யாரும் கேட்டாங்க.
லைக் போடுங்க, கமெண்ட் தமிழில் போடுங்க. கமெண்ட் இங்கிலீஷில் போட வேண்டாம்ப்பா, தமிழில் போடுங்கப்பா.
சவுண்டு போய்
எப்படிப்பா படிக்கிறது இங்கிலீஷில் போட்டால்?
அதான் நேரடியா அது போய்கிட்டு இருக்குல்ல, வீடியோ கால் மாதிரி.
நான் இன்னும் வந்து பிஎஸ்சி இந்த மாதிரியா படிச்சிருக்கிறேன்.
ஆ
தமிழில் போடுங்க.
வண்டி வாங்கி ஓகே.
அந்த லைவ் நாலு பேர் பார்க்குறாங்க. கண்ணாடி தான்
சரி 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 சரி.
நாலு பேர் பார்க்குறாங்க. இவர் தான் வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறார் இப்போ.
ஆ படத்து பேர் சொல்லியா?
அடுத்த மாதம் இது ஐப்பசியில் ரிலீஸ் ஆகுது. திரிசா தான் ஜோடி இவருக்கு. ஆள் இப்போ படத்தில் நல்ல மேக்கப்பாக இருப்பார். போடுங்க டூ லைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஊரில் டீ சூப்பராக இருக்கும், மிச்சர் சூப்பராக இருக்கும்.
பார்த்துக்கங்க எப்படி இருக்காரு. இவருக்கு ஒரு லைக் போடுங்க. இவர் நல்ல மனிதர். முப்பது பேர் பார்க்குறாங்க பாரு. முப்பது பேர் பார்க்குறீங்க. முன்னாரம் முப்பது லைக் வந்திருக்கணும். ரெண்டே லைக் தான் போட்டுக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க சேனலை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஏரியா. லைக் போட்டுக்கோங்க. கமெண்ட் வந்து தமிழில் போடுங்கப்பா, இங்கிலீஷில் போட்டால் படிக்க தெரியாதுல்ல. நாங்களாம் அவ்வளோ படிக்கலை.
ரகுபதி வரோம் பாரு. ரகுபதி.
டப்பு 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 டப்புன்னு கமெண்ட் போடுங்க. ஹாய் சொல்லியா?
ஹாய் ஹாய் வணக்கம், மாலை வணக்கம்.
ஹாய் வணக்கம் சொல்லியா? மாலை வணக்கம் சொல்லு. ஆ அப்படி சொல்லு தைரியமா, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
Okay okay.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இங்கே பாரு போட்டிருக்கோம் எத்தனை பேர்னு. லைக் ரெண்டு போட்டிருக்கிறாங்க.
பதினேழு பதினேழு
இந்தாண்ட பாரு பார்க்குறீங்க எத்தனை பேர்னு பாரு. அவரு கூட சொல்கிறாரு
ஒன்றே ஒருத்தருக்கு தெரியல.
மேல இருக்கிறதா
அது மேல அது வெள்ளை எந்த இடத்துல இருக்கிறது தெரியல.
பதினேழு பேர். அதா பதினாறு பேர். ஹாய் வணக்கம் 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 ஐயா. ஒரு டீ கொடுங்க. பாருங்க மாமனை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருப்பான்.
ஏய் நீ போடா.
வணக்கம், மாலை வணக்கம் சொல்கிறான். உன் செல்லுங்க, உன் செல்லை பாரு தெரியவ.
ஏரியா பார்த்துட்டு இருக்கிறாங்களாப்பா.
நேரடியா பார்க்கணுமா?
வா டீ ஒன்று கூட டப்புன்னு.
போதும் போதும் விடு.
உன் மூஞ்ச காட்டினா தான் லைக் போடுறாங்க.
ஏன் மூஞ்சிக்கு போடுறாங்களா?
ஆமாம், நீ அவ்வளோ அழகு. பாரு மூணு லைக் போட்டாங்க. உன் மூஞ்சிக்கோசரமே தான் லைக் போடுறாங்க.
எல்லாம் அது நம்மளா நம்ம ஆளுங்க எல்லாம் தெரிஞ்சவங்க இருப்பாங்களா?
இவருக்கு ரெண்டு, உனக்கு ஒன்று. பதினேழு பேர் பார்க்குறாங்க.
ம் பதினேழு தான்.
இப்போ எத்தனை பேர்? ஆ கமாண்ட் வருதா? கீழே கீழே கமாண்டுன்னா இதுதான் கமாண்டு, இதுதான் கமாண்டு.
இதா?
இங்கிலீஷில் போட்டது தெரியல
சரி
என்னன்னு.
இந்த ஒரு
அப்படியே எங்கிட்ட காட்டலாம், இப்படி கூட காட்டலாம். நம்மளை ஒன்றும் பண்ண
என்னதரா ஆடிட்டு இருக்கிற நீ?
லைவ் போகுதுடா. வணக்கம் வணக்கம் வணக்கம். உன் சந்தேகம் தீர்ந்து போச்சா?
இல்லை, எதுவுமே வசனம் வரலையே.
எதுக்கு வசனம் நான் பேசுகிறது தான் உங்களுக்கு கேட்கும்.
மொத்தம் முன்ன நூற்றி இருபதுக்கு நூற்றி
ஆ
அது அடுத்த செல்லில் பார்த்தீங்கன்னா தான் நான் பேசுகிறது கேட்கும்.
ஐம்பதுக்கு நூறுரூவா தான் கொடுத்தேன். அதில் இருபத்தஞ்சி ரூபா இருக்குது.
நீ அங்கேருந்து என்னாட்ட கமாண்ட் அனுப்பணும்.
இருபத்தஞ்சி ரூபா ஒன்று போயிடுச்சு.
அனுப்புனா எனக்கு வரும் படிக்கிறதுக்கு.
இப்போ
அதுதான்
நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டு
நான் போட்டியாண்ணா ஒன்று கூட டைம் ஆச்சு.
நூற்றம்பது ரூபா. ஆ
இது
எவ்வளோ?
ஐம்பது ரூபா.
ஒன்றே இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தரணும்.
ஹாய் வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் நீ தான் தரணும். ஏன்னா நான்
நீ தான் தரணும்.
கமாண்டு தமிழில் போடுங்க, இங்கிலீஷில் போட்டால்
நான்
என்ன நான் தரேன்.
படிக்க தெரியாது.
முன்ன இருபத்தஞ்சி, இப்போ எழுபத்தஞ்சி.
இரநூத்தி பத்து ரூபா.
ஏ ஸ்டீஃபன் எங்கடா போனேன்?
அந்த இருபத்தஞ்சி கழிச்சு என்ன?
ஒரு ஃபோன் பண்ணுறேன்னா பண்ணவே இல்லை.
ஏய் ஐம்பது ரூபா இருக்குதுண்ணா.
அதான் இருபத்தஞ்சி கழிச்சு
ஆ கழிச்சு
ஏண்டா பண்ணவே இல்லை?
ஒண்ணுதான் என்னது? இன்னும் நூறுரூவா கூட சரியா போச்சு.
ஃபோன் பண்ணுறேன்னா
நூறு நூறு ரூபா போட்டதே நூற்றம்பது போடுங்க.
ஆமா, நான் ஒண்ணு
என்ன போட்டீங்க?
ஏய் நூற்றம்பது போட்டால் ஐம்பது பணம் எவ்வளோ?
ஸோ அதெல்லாம் எதுவும் பேசாதீங்க.
நூற்றம்பது ரூபா இருபத்தஞ்சு போயிட்டா
ஹாய் வணக்கம்
எலெக்ஷன் பேசிட்டு.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா?
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ, நூற்றி இருபத்தஞ்சு
அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது.
என்ன நூற்றி இருபத்தஞ்சி
ரூபாயா?
நம்மளுக்கு அரசியல் தேவையில்லை,
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் நூறுரூவா
மொத்தமாக கிடைக்கும்.
அரசியல் பேசக்கூடாது. நம்ம வேலை என்னமோ அதை பேசிக்கலாம்
மொத்தம் நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டு
யார் எதை வேணாலும் பேசிக்கலாம்.
நூற்றம்பது ரூபா போடணும்.
பேசிக்கலாம் காமெடி பேசிக்கலாம், அரசியல் பேசக்கூடாது.
ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயா?
ஆ, ஆளுக்கு இருபத்தஞ்சு.
நம்மளுக்கு தேவையில்லாத நம்ம என்ன அரசியல்லையா இருக்கிறோம்?
இருபத்தஞ்சு போனால் எவ்வளோ?
ஹாய் வணக்கம் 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 மாலை வணக்கம்.
ஏற்றுக்கிறது
அண்ணா, முன்னையே இருபத்தஞ்சு ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
யுவராஜ்ண்ணா டீ போட்டியா?
எப்படி இன்னும் ஒரு ஐம்பது ரூபா இருக்குது.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாடாப்பா. டீ கொடுப்பா.
ஓ சரி, சூடாதா? பால் சூடாதா?
ஒரு நாலு பேர் இருக்கிறோம்.
நான் நம்ம வந்து நூற்று ஆளுக்கு நூற்றம்பதா?
ஐம்பது ரூபா இருக்குதுங்க.
எனக்கு தான் மிச்சரு.
பத்து ஐம்பது ரூபா இருக்குதா?
ஐம்பது ரூபா இருக்குது. இருபத்தஞ்சு ரூபா போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்குது? நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா? சொல்கிறது கேளுண்ணா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா? இப்போ நூறுரூவா தானே கொடுக்குறேன். ஐம்பது ரூபாயில இருபத்தஞ்சு ரூபா போயிடுச்சுன்னா
ஒரு எவ்வளோ காசு
இன்னும் மூணு நிமிஷம் தான்
நூற்றம்பது.
நூறையா?
ஆமாம்,
நூற்றம்பது, இரநூத்தி பத்து ரூபா.
லைவை முடிக்கிறேன்.
இரநூத்தி பத்து ரூபா நூற்றம்பது ரூபா.
நைட்டு இரவு லைவ் போடலாம்.
பிசியில் ரெண்டு சேர்த்து போகிறதுனால சரி.
நைட்டு போடுவோம். நீங்கள் நைட்டு பார்க்குறதே இல்லையா? வீட்டில் லைட்டு போடுறேன்னு பார்க்குற.
சீக்கிரம்.